தஞ்சாவூர்ல தஞ்சகன் அப்படிங்கிற அரக்கனை அழிக்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமான் 8 திசைகளிலும் 8 சக்திகளை நிறுவினாரு. அப்படி கிழக்கு திசை நோக்கி நிறுவன சக்தி தான் புன்னைநல்லூர் மாரியம்மன். ஒரு தடவை தஞ்சாவூரை ஆண்ட வெங்கோஜி மகாராஜா சமயபுரம் மாரியம்மன் கோவிலை தங்கி வழிபாடு நடத்திருக்காரு. அன்று இரவு அவருடைய கனவுல தோன்றிய அம்பிகை தான் இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க புன்னை காட்டில் எறும்பு புற்று வடிவா இருப்பதாகவும் தன்னை அங்கு வந்து வழிபடும்படியும் சொல்லிட்டு மறையறா. அடுத்த நாள் வெங்கோஜி மகாராஜா புன்னை காட்டுக்கு போறாரு. அங்க எறும்பு புற்ற பார்க்கிறார். அதற்கு மேல் சிறிய கூரை அமைத்து புன்னை நல்லூர் அப்படிங்கிற பெயரையும் வைக்கிறார். முதல்ல வெள்ளை எறும்பு புற்று வடிவாய் இருந்த அம்மனை சதாசிவ பிரமேந்திர சுவாமிகள் தான் மாரியம்மனாக வடிவமைத்து சக்தி வாய்ந்த சக்கரத்தையும் நிறுவினார். கோடை காலத்துல அம்பாளோட முகத்திலும் சிரசிலும் முத்து முத்தா வியர்வை வியர்த்து தானாகவே மாறிவிடுவது வழக்கம். அதை இன்னைக்கும் பார்க்கலாம். இதனால புன்னைநல்லூர் மாரியம்மனை முத்து மாரியம்மன் அப்படின்னு பக்தர்கள் அன்போடு அழைக்கிறாங்க.